அடுத்த வருஷம் வரையில பெண் குழந்தை எடுத்து என்னை வந்து பார்க்கணும். அப்படியே கட்டி சாரி 3 ஆட்டம் ஆட்டி.
Hi everyone, welcome to Marumagal Kitchen. இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு மேரேஜுக்கு காலையில் ஃபங்க்ஷனுக்கு போனோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மாசாணி அம்மன் கோவிலுக்கு போகிறோம். அந்த இதுதான் வந்து இந்த vlogல பார்ப்பீங்க. உடுமலைப்பேட்டை என்னோடய நேட்டிவ் உங்களுக்கு தெரியும். உடுமலைப்பேட்டையிலேருந்து மாசாணி அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஆனைமலை ரோட்டில் இருக்குது. எப்படி மாசாணி அம்மன் கோவிலுக்கு போகணுன்ற GOOGLE MAP link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அட்ரஸும் கீழே இருக்கும். உடுமலைப்பேட்டையில் பூ வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு. எனக்கு எப்போவுமே ஆசை. இங்கே பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட் இருக்கும். ஸோ அங்கே பூ வாங்கி வச்சுட்டு இப்போ நாம் ஃபஸ்ட்டு போகிறது வந்து கல்யாண வீட்டுக்கு போகிறோம். ஏற்கனவே பெங்களூர் vlogல வந்து நான் காட்டியிருந்தேன். என்னோடய கசின் சிஸ்டர் பார்த்திங்கன்னா மேரேஜுக்கு இன்வைட் பண்ண வந்திருந்தாங்க. பெங்களூரில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து என்னோடய மாமா பொண்ணு. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் மேரேஜ் இருந்தது. ஈவினிங் அந்த அடுத்த நாள் காலையில், அதாவது Sunday evening and Monday morning marriage. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்கே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இல்லாமல் நம்ம பொண்ணை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். காலையில் குலதெய்வ சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பொண்ணை வந்து வழி அனுப்பி வைப்பாங்க. அதுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ டேரெக்டாக பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு போயிருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தோம். பொண்ணு வீட்டில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என் தங்கச்சி குழந்த. இவ பேர் வந்து ஹேமா. ஏற்கனவே இவ பிறந்தப்போ நான் ஹாஸ்பிட்டலில் கூட இருந்து டெலிவரி பார்த்தது, அந்த vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவளுக்கு வந்து இந்த 1 கிராம் கோல்டு ஸ்டட்டு வந்து வாங்கியிருந்தேன் ஜிஆர்டியில். மொட்டை அடித்து காது குத்துற ஃபங்க்ஷனுக்கு. அந்த ஃபங்க்ஷன் வந்து என்னால் அட்டன் பண்ண முடியல. ஏன்னா காலேஜில் வந்து எனக்கு லீவ் கிடைக்காதனால இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டட்டை வந்து அவளுக்கு கொடுத்தேன். ஜீவன் போன உடனே அவன் தங்கச்சி எடுத்து வச்சுக்கிட்டான். இப்போ அவனுக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் தான் பிடிக்குது. முதல்லலாம் வந்து பிரதர் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக சிஸ்டர் மேலே தான் ஆசை. இவங்க தான் கல்யாண பொண்ணு. இவங்க பேர் வந்து கோகுல பிரியா. ஸோ இவங்களுக்கு நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் 4:30 மணிக்கு முகூர்த்தம். ஸோ அடுத்த ஃபங்க்ஷன் vlog வரும். அதில் வந்து டீட்டெயிலாக இவங்களோட மேரேஜ் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக கல்யாண பொண்ணுக்கு உங்களோட விஷஸை கொடுங்க. ஸோ இப்போ கல்யாண பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அதாவது குலதெய்வ சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டு எல்லாருமே வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாருமே மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த பொண்ணை வந்து ஆசீர்வாதம் பண்ணி அதுக்கப்புறமா தான் மண்டபத்துக்கு அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தான் எங்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இப்போ நாங்கள் பொண்ணை வந்து ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்கோம். ஹேமா பிறந்ததுக்கப்புறம் தான் ஜீவனுக்கு வந்து ஒரு சிஸ்டர் வேணுன்ற ஆசையே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அவெல்லாம் அவன் அந்த மாதிரி சொன்னதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவள் கூட தான் விளையாடிட்டு இருக்கான்.
ஏய் நாத்த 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 ஜீவன் நாத்த ಹೇಗಿದ್ದೀ ಹೇಮಕುಟ್ಟಿ?
எங்களுக்கு வந்து 2008ல் மேரேஜ் ஆச்சு. 2009ல் வந்து ஜீவன் பிறந்தான். 2010ல் நான் வந்து மாசாணி அம்மன் கோவிலுக்கு ஜீவனை எடுத்துகிட்டு போயிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ தான் பார்த்திங்கன்னா நாங்கள் செகண்ட் pregnancy பிளானிங்கில் இருக்கோம். ஏற்கனவே vlogல சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் இருக்குது, கொஞ்சம் மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்கிறனால கைனகாலஜிஸ்ட்டில் வந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்ருக்கேன். அட் the same time நமக்கு வந்து கடவுளோட அருளும் கண்டிப்பாக வேணும். இந்த மாதிரி pregnancy பிளானிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாசாணி அம்மன் கோவிலை வந்து ஒரு தடவையாவது விசிட் பண்ணுங்கள். இங்கே வந்து நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும். இது வந்து இந்த ஊரை சுற்றி இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர்த்துக்கு இந்த மாசாணி அம்மன் கோவில் பற்றி தெரியும். நான் சொல்லி தான் தெரியணுன்ட்டு இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து இந்த கோவில் பற்றின விஷயம் புதுசாக இருக்கலாம் கேட்குறதுக்கு. இந்த கோவில் எப்படி உருவாச்சு, இதோட வரலாறுலாம் கேட்டிங்கன்னா அப்படியே வந்து கூஸ்பம்ஸ் வந்துடும். அதாவது மெய் சிலிர்த்து போயிடும். மாசாணி அம்மனுக்கு வந்து எப்படி இப்படி ஒரு மகிமை இருக்குது, இந்த கோவிலுக்கு வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கதையே இருக்குது. அந்த கதை என்னன்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் சொன்ன மாதிரி இது வந்து ஆனைமலை ரோட்டில் இருக்குது. நான் GOOGLE MAP LINK வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுப்பேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணாலே நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இந்த கோவிலுக்கு வந்து எப்படி ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் கம்ப்ளீட் அட்ரஸும் கொடுக்குறேன். நாங்கள் போனது வந்து ஒரு சண்டேன்றனால பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். வீக் டேஸ்லேயும் கூட்டமாக இருக்கும், வீக்கெண்ட்லேயும் கூட்டமாக இருக்கும். அதனால் அந்த மாசாணி அம்மனோட அருளை பற்றி தெரிஞ்சனால தான் வந்து கூட்டம் அலமோதுன்னு சொல்லலாம். If suppose வந்து நமக்கு குழந்தை வரம் வேண்டும்னு சொல்லி நம்ம வந்து இந்த கோவிலுக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா நம்ம கன்சீவ் ஆன உடனே pregnancy டைம்லேயே மறுபடியும் இந்த கோவிலுக்கு வந்து நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றணும். இங்கே என்ன மாதிரி வேண்டுதல் வைக்கிறாங்க, எப்படி நிறைவேற்றுறாங்க அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மனோட சன்னதிக்கு பக்கத்துலேயே வந்து பேச்சியம்மன் சன்னதி இருக்கும். பேச்சியம்மனுக்கும் பார்த்திங்கன்னா மாலை சாற்றி வேண்டிப்பாங்க. கன்சீவ் ஆனதுக்கப்புறமா வளையல் மாலை வந்து இங்கே விற்பாங்க. வளையல் மாலை வந்து வாங்கி அதுக்கப்புறமா நம்ம போயிட்டு பேச்சியம்மனுக்கும் மாசாணி அம்மனுக்கும் சாத்தணும். இந்த மாதிரி ஒரு வேண்டுதலும் இங்கே இருக்குது. இந்த கடையில் இருக்கவங்க சொன்னதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை வரம் வேண்டி தான் இந்த கோவிலுக்கு வந்தனால கோவிலில் வந்து அம்மனுக்கு மாலை சாட்டுறதுக்காக ஒரு மாலை வாங்கிக்கிட்டோம். அது இல்லாமல் மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், அப்புறம் நெய் விளக்கு வாங்கினோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பும் மிளகும் சேர்த்து ஒரு பேக்கெட்டாக விற்பாங்க. நமக்கு ஏதாவது திருஷ்டி இருக்குது, நம்ம மேலே ஏதாவது பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரிலாம் யாராவது செஞ்சு வச்சுருக்காங்க, நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னா கூட இந்த கோவிலில் வந்து நம்ம உப்பு வாங்கி நம்ம தலையை சுற்றி அதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் போட்டுட்டோம் அப்படின்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து போயிடும். ஸோ அதுவும் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். இந்த கடையிலேயே பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மன் படம் மோஸ்ட்லி எல்லா கடையிலையுமே வச்சு வழிபாடு செய்கிறாங்க.
நான் வந்து இந்த மாசாணி அம்மனோட மகிமையை பற்றி சொல்கிறத விட இந்த கடைக்காரங்களே வந்து எவ்வளவோ வருஷமாக இங்கே கடை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு கேட்கலாம்.
கோவிலுக்கு வந்து குழந்தை வரம் வேணும்னு சொல்லி வரவங்க என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு போய் அம்மாவுக்கு நல்லா மாசாணி அம்மன் போய் மாலையெல்லாம் போட்டு கும்பிட்டுங்க.
ஆ.
பேச்சியம்மா உள்ளே இருப்பாங்க.
ஆ.
அந்த அம்மாட்ட போய் நல்லபடியாக வேண்டிட்டு இங்கே வந்து பச்சளை மருந்து கொடுப்பாங்க.
ம். ம்.
பச்சளை மருந்து வந்து கம்பல்சரி சாப்பிட்ணும். அதாவது வந்து 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாதவங்களாம் வந்து அம்மாவை நல்லா வேண்டிட்டு பேச்சியம்மாவை கும்பிட்டு அங்கே போனோம்னா பச்சளை மருந்து தருவாங்க. ஒரு அம்மா வயசான அம்மா இருப்பாங்க.
ம்.
மெயினாக அந்த பச்சளை மருந்து சாப்பிடணும்.
எங்கே கொடுப்பாங்க?
இங்கே கோயில் விட்டு வெளியே வந்தீங்கன்னா கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. பச்சளை மருந்து எங்கே கொடுப்பாங்க கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
பச்சளை மருந்து. ஆ.
அதை சாப்பிட்றது இந்த கோயிலோட ஐதீகம்.
ஆ.
இப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா குழந்தை நிற்கிறது அந்த கோயிலோட ஐதீகம்.
சரி, அந்த மாதிரி வேண்டி குழந்தை வரம் கிடச்சதுக்கு அப்புறமா அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு என்ன பண்ணணும்? அந்த வளையல் மாலையை,
உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போகணும். 5வது மாதம் வந்து வளையல் வாங்கி போடணும். குழந்தை பேச்சியம்மனுக்கு போடணும்.
வளையல் மாலை பேச்சியம்மனுக்கு போடணும்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சீங்களோ அதை வந்து பண்ணிட்டு போயிடணும்.
சரி, ஓகேங்க, thanks.
இந்த மிளகா இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருட்டு, பில்லி சுனியாவல், போட்டி பொறாமை, தொழில் முடக்கம், நம்பிக்கை துரோகம், பண மோசடி, இட பிரச்சனை, சொத்துக்கள் பிரித்து கொடுக்குற பிரச்சனை, வீண் பழி, வேண்டா வெறுப்பு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அடிதடி பிரச்சனை, கோர்ட்டில் தீராத வழக்குகள், இந்த மாதிரி பிரச்சனைக்கு இந்த கோயில் வந்து மிளகா அரைப்பாங்க.
ஆ. ஆ. ம்.
மிளகா அரைக்கிறது பார்த்தீங்கன்னா 90 நாள் கெடுவுங்க.
ம்.
90 நாள் நம்ம 7 நாள், 11 நாள், 21 நாள், 31 நாள் மனசில் நினச்சிட்டு அம்மாவுக்கு வேண்டி அரைச்சிட்டு போகணும்.
ம்.
மிளகா அரைச்சா இங்கேருந்து எந்த பொருள் பிரசாதம் வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது, நெத்தியில் வைக்கிற பொட்டோட சரி.
ம்.
அதே மாதிரி ஊரில் போய் யாரடியும் சொல்லக்கூடாது.
ம்.
நம்ம காரியம் நிறைவேறணும்னா மீண்டும் அந்த 90 நாளுக்குள்ள வந்து அம்மாவுக்கு வந்து எண்ணெய், பால், இளநீர், அதே மாதிரி உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி வேண்டுதல் வச்சுட்டு போனது அதையும் வந்து பண்ணிட்டு போயிடணும்.
ம். ஓகே.
இதுதான் இந்த கோயிலோட ஐதீகம்.
மிளகா அரைச்சா பிரசாதம் எடுத்துகிட்டு போகக்கூடாது.
கண்டிப்பாக எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. தேங்காயும் உடைக்க மாட்டாங்க, அழுகலுக்கு போட்டுருவாங்க.
சரி, ஓகே.
வர மிளகாய் வந்து பேக்கெட் பண்ணி எல்லா கடையிலையுமே விற்கிறாங்க. அதை வந்து வாங்கிட்டு போய் ஒரு கல்லில் வந்து மிளகா அரைச்சி வச்சு கும்பிடுவாங்க. அதை பற்றி தான் பார்த்திங்கன்னா கடைக்காரர் சொன்னார். இது வந்து இன்னொரு கடையில் குழந்தை வரம் வேண்டி நம்ம வந்து இந்த மாதிரி கட்டணும்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அவங்களே என்னென்ன பொருள்லாம் வச்சு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பைக்குள்ளே போட்டு கொடுக்குறாங்க.
கை வைங்க கீழே. அடுத்த வருஷம் வரையில பெண் குழந்தை எடுத்து என்னை வந்து பார்க்கணும். அப்படியே கட்டி சாரி 3 ஆட்டம் ஆட்டி.
இப்போ கோவிலுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு கொடி மரம் இருக்கும். கொடி மரம் முன்னாடி நம்ம என்ன மாதிரி பிரார்த்தனையெல்லாம் வைக்கணும்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ அந்த கொடி மரத்தை சுற்றி இந்த மாதிரி வந்து ஒரு கம்பி போட்டிருக்காங்க. அந்த கம்பியில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி குழந்தை வரம் வேண்டி இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம கடையில் வாங்கின பொருளை வந்து கட்டி கணவனும் மனைவியும் சேர்ந்து இதை வந்து ஒரு தொட்டில் மாதிரி நினச்சி 3 தடவை தள்ளி விடணும்னு சொல்லி அந்த கடையில் சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பு வந்து சுற்றி நம்ம திருஷ்டி கழிக்கிறதும் இங்கே பண்ணலாம். சின்ன பேக்கெட் தான், 10 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். உப்பும் மிளகும் வச்சு கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம தலையை 3 தடவை சுற்றிட்டு இங்கே வந்து அந்த கோவில் முன்னாடி இருந்த கம்பத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லாருமே போடுறாங்க. உப்பும் போடணும், மஞ்சள் குங்குமம் எல்லாமே போட்டுட்டு நமக்கு பிடிச்சிருந்த இந்த மாதிரி ஏதாவது கஷ்டம், பில்லி சூனியம், ஏவல், ஏதாவது வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் வந்து கழியட்டும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டி இதில் வந்து நம்ம போட்டுடணும். ஸோ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம உள்ளே போகணும். அதாவது நம்மளோட நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகணும். கோவிலில் வந்து செம்ம கூட்டம். அர்ச்சனை டிக்கெட் வாங்கி நம்ம க்யூவில் நின்று தான் தரிசனம் பண்ணணும். உள்ளே க்யூவில் நின்னதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் அலோடு கிடையாது. அங்கே எதுவுமே நான் வீடியோ பண்ண முடியாது. ஸோ கோவிலை வந்து நான் ஃபஸ்ட்டு சுற்றி வர ஆரம்பித்தேன். வெளியே பார்த்திங்கன்னா நிறைய அம்மன் சன்னதி இருக்குது. முக்கியமாக பேச்சியம்மன் சன்னதியில் வந்து நம்ம இந்த வேண்டுதலை வைக்கணும். அங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு LCD display பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மனோட வரலாறு என்ன அப்படின்றத வந்து அங்கே டிஸ்பிளேவாக வச்சுருந்தாங்க. அந்த வரலாறு தான் வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இதுதான் வந்து கோவிலையும் எனக்கு சொன்னாங்க. ஸோ என்ன வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லூர் அப்படின்ற கிராமத்தில் வந்து ஒரு அரசர் வாழ்ந்து வராரு. அவருக்கு வந்து மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ஒரு மாமரம் வந்து பார்த்திங்கன்னா அரண்மனையிலேயே வளர்த்துட்டு வராரு. நிறைய மாங்கனி வந்து அதில் காய்க்குது. அந்த பழம் வந்து ரொம்ப உலகத்திலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. அந்த பழத்தை அரசு குடும்பத்தினர் மட்டும்தான் சாப்பிடணுமா. இந்த மாதிரி வந்து ஒரு பழக்கம் அந்த ஊருக்குள்ளே இருக்குது, நல்லூர் அப்படின்ற கிராமம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவரோட தளபதியோட மகள் பேர் சயனி. சயனி அப்படின்ற அந்த பொண்ணு தான் மாசாணி அம்மனாக உருவாகிறாங்க. ஸோ அந்த சயனின்ற பொண்ணு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பெரிய பேரழகியாக இருப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து க்யூ நிற்பாங்களா கல்யாணம் பண்ணுறதுக்காக. பெரிய பெரிய ராஜாங்கெல்லாம் வந்து க்யூ நிற்பாங்களாம். தளபதிக்கு வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஒரு வீரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பக்கத்து ஊர்ல இருந்த அரசரோட மெய்காப்பாளரோட தலைவர் மகிழன் அப்படின்றது வந்து அவரோட பேர். அவருக்கு வந்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. சயனியோட அப்பா கோசலர் அப்படின்னு நினைக்கிற அவரோட பேர். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மகிழன் வந்து இந்த ஊருக்கு வராரு. பெண் பார்த்து சைனி அவங்களுக்கும் வந்து அவரை பிடிச்சி ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பேச்சியம்மனோட விக்கிரகம். ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து மாலை வச்சு நம்ம வந்து மனதார பேச்சியம்மனை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மாசாணி அம்மனையும் வழிபாடு செய்யணும். ஸோ கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சைனி வந்து மகிழனோட ஊருக்கு போய் அங்கே குடும்பம் நடத்துகிறாங்க. கல்யாணம் ஆன ஒரு மாதத்துலேயே வந்து அவங்க மாசமாயிடுறாங்க, அதாவது ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க கணவர் கூட. நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது, ஐ மீன் 7வது மாதம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அப்பா பார்த்தீங்கன்னா வளகாப்பு செஞ்சு அவங்களோட ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. 7வது மாதம் அவங்களோட ஊருக்கே திரும்பி வராங்க சைனி. அங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சைனிக்கு வந்து மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா வகையான மாங்கனிங்களையும் வீட்டில் கொண்டு வந்து இறக்குறாரு. அவங்க டெய்லி மாம்பழம் சாப்பிட்றாங்க. அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள பார்க்க வராங்க. சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஆற்றுல குளிப்பாங்க, நிறைய சுட்டித்தனமாக வேலையெல்லாம் செய்வாங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு திடீர்னு ஆசை, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே வாங்க மறுபடியும் நம்ம போய் ஆற்றுல குளிக்கலாம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒத்துக்கல. பட் இருந்தாலும் அவங்க அப்பாட்ட போய் கேட்டு கண்டிப்பாக நான் போய் ஆற்றுல குளிப்பேன் அப்படின்றாங்க. அப்பாவும் சரி, கர்ப்பிணி பெண்ணு ஆசைப்படுறா, ஏன் அது வந்து நம்ம வேண்டான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு பத்திரமா இருந்து குளிமா, படியில் தான் இருக்கணும், கீழே இறங்காத அந்த மாதிரிலாம் சொல்லி அனுப்புகிறாரு. ஸோ அந்த நல்லூர் கிராமத்தில் இருக்கிற ஆற்றுல போயிட்டு இவங்க குளிக்கிறாங்க. குளிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆற்றுல வந்து ஒரு மாம்பழம் வருது. அந்த மாம்பழத்தை பார்த்தோன்னே சைனி எடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். பட் அந்த மாங்கனியை பார்த்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, அது ராஜா வீட்டு மாமரத்துலேருந்து வந்திருக்கு, அதை நீ சாப்பிடாதன். ஆனால் சைனி அப்படின்றவங்களுக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சுட்டியான ஒரு பெண் வேறு. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஆஹா நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. அவ்வளோதான், மாம்பழம் சாப்பிட்ருக்காங்க. இதை சாப்பிடும்போது அந்த வழியாக அரசர்கிட்ட வேலை செய்கிற காப்பாளர்கள்லாம் வர்றாங்க. அவங்க பார்த்துட்றாங்க அந்த மாம்பழத்தை இவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அரண்மனைக்கு. அதாவது வந்து என்ன சொல்லுவாங்க, விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க, கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு மாம்பழம் சாப்பிட்டதுக்கு கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து அரசருக்கு ரொம்ப கோபம். ஏன்னா மாம்பழத்தை வந்து அரசு குடும்பத்தினர் மட்டும்தான் சாப்பிடணுமாமா. இது நடக்கும்போது சைனிக்கு வந்து 9வது மாதம், நிறை மாத கர்ப்பிணி. அவங்களுக்கு குழந்தை எப்போ பிறக்குன்ற நாள் கூட வந்து வைத்தியர் குறிச்சிட்டாரு. அதுவும் வந்து ராஜாவுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் ராஜா வந்து மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிச்சிடுறாரு. சைனி அதை கேட்டு அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. இதை கேட்டு மகிழன் வந்து போர் தொடுத்து வராங்க. வந்து எல்லாரையும் மகிழன் வந்து கொன்றுறாரு, ராஜாவையும் கொன்றுறாரு, மெய்காப்பாளரையும் கொன்றுறாரு. அவர் வந்து போர் தொடுத்து வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சைனிக்கு கொடுத்த மரண தண்டனையும் நிறைவேற்றிடுறாங்க. அதாவது 9 மாதம் நிறை மாத கர்ப்பிணியை வந்து ஒரு மாம்பழம் சாப்பிட்டதுக்காக ராஜா வந்து மரண தண்டனை விதித்து அந்த பெண்ணை வந்து கொலை செய்திடுறாங்க, தூக்கில் போட்டு கொன்னுடுறாங்க. அந்த கதை வந்து உண்மையாகவே நடந்திருக்கு. ஸோ இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வந்து மழையே பெய்யல. எவ்வளவோ வருஷமாக ரொம்ப வறட்சி. அங்கே இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் தெரியுது, சயனிக்கு நடந்த கொடுமைனால தான் பார்த்திங்கன்னா இந்த ஊரே இந்த மாதிரி வறண்டு போச்சு. ராஜாவும் இறந்துடுறாரு, மகிழனும் இறந்துடுறாங்க, அவங்க அப்பாவும் வந்து சைனி இறந்த துக்கத்திலே தற்கொலை செஞ்சுக்கிறாரு. ஸோ அந்த நாடே பார்த்திங்கன்னா அழிஞ்சு போகிற நிலமை. அதுக்கப்புறமா அங்கிருந்த பெண்கள்லாம் சேர்ந்து சைனியை மனசில் நினச்சி வேண்டுறாங்க, சைனி உங்களுக்கு வந்து நடந்தது வந்து மிகப்பெரிய கொடுமை, அதுக்காக எங்களை வந்து நீ தண்டிக்காதம்மா, நீ தான் வந்து எங்களை காத்து அருள் புரியணும்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கிற பெண்கள்லாம் சேர்ந்து தான் வந்து சைனியை வந்து தெய்வமாக வழிபாடு செய்கிறாங்க. அந்த கோவிலை வந்து எழுப்புறாங்க. சைனி அப்படின்ற பேர் வந்து மாசாணி அப்படின்னு உருவாகுது. மாசாணி அம்மனாக உருவாக்கி அந்த கோவில் வந்து பெண்களுக்காகவே கட்டுறாங்க. ஸோ பெண்களை காக்கும் ஒரு கடவுளாக அந்த ஊரில் வந்து மாசாணி அம்மன் உருவாகுறாங்க.
குழந்தை வரமுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுக்கு எதிராக எந்த ஒரு வன்முறையும் நடக்கக்கூடாது, பெண்களுக்கு எதிராக எந்த ஒரு தீங்கும் வராமல் காக்கும் கடவுளாக தான் பார்த்திங்கன்னா மாசாணி அம்மன் உருவாகுறாங்க. இதுதான் மாசாணி அம்மனோட வரலாறு. அங்கே பெண்கள் வந்து என்ன வேண்டுனாலும், எனக்கு இப்படி கஷ்டம் இருக்குது, இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, என் ஃபேமிலியில் இப்படிலாம் எனக்கு கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு பெண்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் மாசாணி அம்மன் வந்து காத்து அருள்றதா சொல்கிறாங்க. மாசாணி அம்மன் கோவிலுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கல் இருக்குது. இதில் தான் பார்த்திங்கன்னா மிளகாய், வர மிளகாய் வந்து கடையில் பேக்கெட்டாக விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து அரைச்சி இந்த கல் மேலே வந்து கைகளை வச்சு பூசுகிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய க்யூவே நிற்கிது. என்னால் வந்து இந்த இடத்த ரீச் பண்ணக்கூட முடியல, அவ்வளோ கூட்டமாக இருந்தது. பட் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செய்யணுன்ட்டு விருப்பமும் இல்லை. இது வந்து எதுக்காக செய்கிறாங்கன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட கஷ்டம் தீர்றதுக்காகவும் செய்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு வந்து ஏதாவது கெடுதல் வரணும் அப்படின்னு நினச்சும் செய்கிறாங்க. அதாவது நம்மளை வந்து யாராவது கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கஷ்டம் வரணும், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகணும் அப்படியெல்லாம் மனதார பிரார்த்தனை செஞ்சு செய்கிறாங்க. இதுக்கு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு வந்து எல்லாமே தெரியும். நாம் வேண்டுதல் வச்சாதான் நடக்கும்ட்டுலாம் கிடையாது. கடவுள் வந்து யார் தவறு செஞ்சாலும் தண்டிப்பாங்க. சப்போஸ் நாம் வந்து இந்த கல் மேலே பூசுறது வந்து தப்பாக யார் மேலேயாவது வச்சுட்டோம் அப்படின்னா, நம்ம சும்மா ஒரு பகையினால் ஒரு வேண்டுதல் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா அது நமக்கே திருப்பி வந்துடும். ஸோ இது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ப்ரொசீஜராக நான் சொல்லுவேன். அதனால் நான் அதெல்லாம் பண்ணலை. அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி கெடுதல் செய்ய அப்படி சொல்லிட்டு வேண்டி வைக்கிறது வந்து எனக்கு ஏதோ கஷ்டமாக இருந்தது. If suppose அது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் சாமி விஷயத்தில் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது விபரீதமாக நமக்கே ரிட்டன் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இதுவும் கோவிலில் சொன்னாங்க. சப்போஸ் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உண்மை இருக்கணும். இன்னொரு விஷயம் வந்து ஏதாவது பொருள் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கூட இது செய்கிறாங்க, அந்த பொருள் வந்து திரும்ப கிடச்சிருமா, அதுக்காகவும் இதை செய்கிறாங்க. ஸோ நான் வெளியே உள்ளே வந்து வேண்டிட்டு மறுபடியும் வெளியே வந்துட்டு பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றுறதுக்காக வந்திருக்கேன். இந்த கம்பத்துக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா எல்லா வேண்டுதலுமே வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நெகட்டிவ் வைப்ரேஷனை வந்து தீர்க்கிறதுக்காக நம்ம உப்பு வந்து சுற்றி இந்த கம்பத்துக்கு முன்னாடி தான் போட்டு போனோம். உள்ளே போய் மனதார பேச்சியம்மனையும் மாசாணியம்மனையும் வேண்டிட்டு வெளியே வந்து மறுபடியும் இங்கே வந்து நெய் விளக்கு போடணும். நெய் விளக்கு அப்புறம் எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம வேண்டுதல் வைக்கலாம். இது வந்து எல்லாருமே பண்ணலாம். நார்மலாக நம்ம ஃபேமிலியில் என்ன மாதிரி ஒரு இஷ்யூ இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாருமே இது பண்ணலாம். இது வந்து குழந்தை வரம் வேண்டி மட்டும் கிடையாது. நார்மலாகவே உங்களுக்கு வந்து அம்மனுக்கு சன்னதிக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வழிபாடு முறை இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் தான் வந்து இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பெண் குழந்தை கண்டிப்பாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து மாசாணி அம்மனை வேண்டிக்கலாம். இல்லை குழந்தை தள்ளி போகுது, ரொம்ப வருஷமாக வந்து குழந்தை வரம் இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து இந்த மாசாணி அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு குழந்தை பிறந்திருக்கு. இந்த கதையை நான் கேள்வியும் பட்டிருக்கேன். இந்த வரலாறு வந்து நடந்திருக்கிறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு போய் வேண்டி அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேறுச்சு அப்படின்னா மறக்காமல், கன்சீவ் ஆனீங்க அப்படின்னா pregnancy டைம்லேயே போயிட்டு நீங்கள் அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா போகக்கூடாது. ஸோ ஒன்ஸ் வந்து மாசாணி அம்மன் கோவிலில் வேண்டுனீங்க அப்படின்னா அதை வந்து என்றைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். அதனால தான் எது வேண்டுனாலும் நம்ம அதை மனசில் வச்சுட்டு அது நடந்த உடனே நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ, இந்த மாதிரி வளையல் மாலைன்ட்டு கிடையாது. சாமிக்கு வந்து நான் புடவை சாத்துறேன், காணிக்கை செலுத்துகிறேன், எது வேணாலும் நம்ம வேண்டலாம், அன்னதானம் பண்ணணும், அந்த மாதிரி என்ன வேண்டுதல் வச்சாலும் அது கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றணும். ஸோ இதையும் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற நிறைய பெண்களுக்கு வந்து இந்த மாசாணி அம்மனோட மகிமையை சொன்னால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக இந்த அம்மனோட வரலாறு பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து நீங்கள் லைக் கொடுங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லிங்க்கை வந்து அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.